ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan.
ஹாய்.
நண்பர்களே, நம்ம வந்து பிள்ளைகளுக்கு வந்து இன்றைக்கி நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். எதுக்காக இந்த பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. நம்ம சேனலில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஈட்டிங் சேலஞ்ச் வச்சு நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாடு, அதாவது டொமேட்டோ தக்காளி சிக்கன் ரைஸ் செஞ்சு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு போட்டி வச்சுருந்தோம். அந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்குறதா நம்ம சொல்லியிருந்தோம். போன வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரியே அந்த வீடியோவில் நம்ம பரிசு கொடுக்க முடியல. இன்றைக்கி தான் அந்த பரிசை வந்து இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து முதல் பரிசு பெற்றவங்களுக்கு என்ன என்ன பரிசு கொடுக்குறோம், ரெண்டாவது பரிசு பெற்றவர்களுக்கு என்ன பரிசு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக என்ன பரிசு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பரிசுகளை வென்று சாதனை புரிந்த பிள்ளைகளை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், first price யாருமா கேட்டு யார் first price?
Harsha.
பேர் என்னம்மா?
Harsha.
நல்ல சவுண்டா.
Harsha.
அப்புறம் செகண்ட் பிரைஸ் பெற்றவங்க யார் அப்படின்னா அவங்க நல்ல சத்தமா.
Galaxy. Galaxy.
அடுத்த மூணாவது பரிசு நம்ம Heaven Elisha.
Heaven Elisa.
நான்காவது பரிசு,
Persia Niroshni.
ஐந்தாவது பரிசு.
Perinava.
இப்போ இந்த அஞ்சு பேருக்குமே நம்ம வந்து பரிசு கொடுக்க போறோங்க. நம்ம ஈட்டிங் சேலஞ்சில் கலந்துக்கிட்ட அனைத்து பிள்ளைகளுக்குமே பரிசு அப்படின்னு சொல்ற மாதிரியே நம்ம சொல்லி வச்சிருந்தோம். இந்த அஞ்சு பேருக்கு இப்போ நான் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த பிரைஸை நான் கொடுக்க போறேன். வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பிரைஸை கொடுக்கலாம்.
ஓகே,
நம்ம பரிசு வந்து சாக்லேட் தான் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். இதுதான் முதல் பரிசு பெற்றவர்களுக்கு நம்மளால, அதாவது நம்ம சேனல் அவ்வளோக்கு வசதியாக இல்லை, அதனால நம்மளால முடிஞ்ச எளிமையான முறையில் இன்னைக்கு சாக்லேட் கொடுத்துருக்கோம். அடுத்த ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோவில் கண்டிப்பான முறையில் நல்ல பரிசாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வச்சிருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டைரி மில்க், அதுதான் இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு நான் கொடுக்க போகிறேன். வா, நம்ம வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் price பெற்றிருக்கீங்க.
Thank you
நீங்கள் மேலும் மேலும் நல்லா சாப்பிட்டு நல்ல பல பரிசுகளை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். வாங்க, அடுத்து இரண்டாவது பரிசு.
thank you.
அடுத்து
Ellis
இரண்டாவது பரிசு KitKat Five star.
Galaxy five.
இந்த இரு பரிசையும் பெற்றுக்கொள்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாக்ஸி. கிளாசிக்கு இப்போ நம்ம ரெண்டாவது பரிசு நம்ம கொடுக்குறோம். வாழ்த்துக்கள். இன்னும் நீங்க வந்து நிறைய பரிசுகளை வெல்லணும், நிறைய ஆர்வமா நிறைய சாப்பாடுகளை சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்யணும்.
Thank you. Thank you.
ஓகேவா? மூன்றாவது பரிசு இப்போ நம்ம கொடுக்கறதுக்கு தயாராகிட்டோம். மூன்றாவது பரிசுங்க அதே தான். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பேர் எலிசா. நம்ம நம்ம இங்கே இருக்கிற இந்த ஏரியாவிலேயே ரொம்ப முரட்டு முரட்டுத்தனமான நல்ல பிள்ளைன்னு சொல்ல வந்தேன், நல்ல பிள்ளைன்னு சொல்ல வந்தேன்மா. இப்போ இவர்களுக்கு மூன்றாவது பரிசு கொடுக்குறோம். நீங்கள் இன்னும் செகண்ட் ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்னு நீங்கள் ஜெயிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ஆரோக்கியமான சாப்பாடுகளும் சாப்பிடணும். இந்த சிக்கன் ரைஸ், இந்த மட்டன் ரைஸ் இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. நல்லா ஆரோக்கியம் கலந்த அம்மாட்ட கீரை சாப்பாடு, இந்த சாப்பாடுகளை வாங்கி நிறைய சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. சரிங்களா? ஓகே, நன்றி நன்றி. அடுத்து பேர் அங்க மக்கள்கள் கேட்பாங்களா? கேட்கல.
நிரோஷன்.
நிரோசினிக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு பரிசு. இன்னைக்கு கலந்துக்கிட்டாலும், அதாவது நம்ம இந்த வீடியோவில் சாப்பிட்றதுங்கிறதே பெரிய ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் வந்து மனம் கோணாமல் உட்கார்ந்து சாப்பிட்டு நம்மளுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால அவர்களுக்காக இந்த பரிசு. இன்னும் நீங்கள் நல்ல பரிசுகளை வென்று வீடு பூரா அடுக்கி வச்சு ஒரு சோறு ஒரு சோறு மாதிரி மாற்றி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வாழ்த்துறேன்.
நன்றி.
வாழ்த்துக்கள். அடுத்ததா
நான்காவது பரிசு
ஐந்தாவது.
நம்ம ஐந்தாவது பரிசை பெறுகிறவர்கள்
ரெடி நெபோ.
பிரெடி நெபோ. இவர்களுக்கு தான் இப்போ வந்து இந்த ஐந்தாவது பரிசு. இன்னும் நீங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும், ஓகேவா? நம்ம நாடோடி மீனவன் சேனல்ல ஒளிபரப்பு பண்ற ஒவ்வொரு சமையல் வீடியோவும் சாப்பாடு வீடியோகள் அனைத்திலுமே நீங்க பங்கு பெறணும், முதல் பரிசுகளை பெற வேண்டும் என்பதற்கு என்னோட எண்ணம். அதனால நீங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் பெற வேண்டும், சரியா? இங்க இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் எல்லாருமே பெற முடியாது. இங்க இருக்கிறவங்க யாராவது ஒரு ஆள் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க முடியும். அதனால எல்லாருமே போட்டிகளில் கலந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும் அப்படிங்கறத என்னோட எண்ணம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. இப்ப பிள்ளைகளுக்கு பரிசு நம்ம கொடுத்துட்டோம். இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம்.
கீழே போட்டு போட்டு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் பாய் பாய்.
மறக்காம நம்ம நாடோடி மீனவன்.
எனக்கெல்லாம் டைரி.
பாய்.